நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம கமெண்ட்ஸ் ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு மூக்கில் அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே இதுக்கு நான் வீடியோஸ் போட்டிருக்கிறேன். பட் அது கூட சேர்த்து நம்ம வந்து ஒரு 180 டிகிரி ஃபைட் பண்ண சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம 180 டிகிரி ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். நம்ம அடிச்சுட்டு நம்ம அப்படியே போயிடக்கூடாது, ஓகேங்களா? நம்ம ஆஃப் அடிச்சோன்னா அடுத்து நம்ம மூவ்மெண்ட் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அவனை அட்டாக் பண்ணுறாங்க, நான் கார்டு வச்சு பிளாக் பண்ணிட்டேன். அடுத்தது நான் அட்டாக் பண்ணிட்டேன், அடிச்சுட்டு நான் மூவ்மெண்ட்டு நான் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. செகண்ட் என்னோட மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும்? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற நீங்கள் இதை பார்த்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பொசிஷன் நிற்கிறேன். எப்போதுமே நம்ம பொசிஷன் இப்போ கார்டு இப்படி நிற்கக்கூடாது, அது அப்புறம் தான் நிற்கணும். ஃபஸ்ட் நம்ம நார்மலாக பேசும்போது இந்த மாதிரி பொசிஷன் நிற்கிறோம். ஓகே, பேட் வச்சிருக்கேன், ஓகேங்களா? ரெண்டு அட்டாக் பண்ணுவேன். அவர் அடிக்கிற ஃபாஸ்ட்டை நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுட் ஒர்க் கூட சேர்த்து நான் என்ன பண்ணுறேன், பிவேட் பண்ணிட்டேன், திரும்பிட்டேன். என்னோடய ஃபேஸும் ஆக்சுவலி அடிச்சா எங்கே அடிப்பார், இங்கே தான் அடிப்பார். நிற்கிறோம், அட்டாக்கு, திரும்பிட்டேன். கூட என்ன பண்ணிட்டேன், கார்டு வச்சிட்டேன். கார்டு வச்சதுமே எனக்கு மெஷர்மெண்ட் தெரியும். ஏன்னா இப்போ கார்டு வச்சு டோட்டலாக மறைஞ்சிட்டாரு. பட் எனக்கு மெஷர்மெண்ட் வந்து டேரக்டாக என்ன பண்ணுவேன், அடுத்த அட்டாக் அப்டமில் ஃபுல் பவரோட அடிச்சுட்டு, அடிச்சு செகண்ட் ஒரு 2 இன்ச் பேக்கில் போவாங்க. எப்படி இருந்தாலும் போகலனாலும் அடுத்த அட்டாக் மூக்கில் என்னோட பொசிஷன் அடுத்து நான் ஃபாஸ்ட்டாக வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா நான் அடுத்த 1 டிகிரி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரீட் ஃபைட்டில் 360 டிகிரி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ பார்த்துங்க, ஆக்ஷனோட பார்த்துங்க ரியாலிட்டியில். ஓகே, ரெடி, பேசிகிட்டு இருக்கோம். ரெடி, அட்டாக் 1, பார்த்தீங்களா, 2 3 அடிச்சு நான் அடிச்சிட்டா செகண்டில் ஃபாஸ்ட்டாக இந்த மூவ்மெண்ட் வந்துடும். பார்த்துங்க, ரெண்டு ஸ்டெப்பாக பண்ணோம், அடுத்தது ஒரே ஸ்டெப்பில் பண்ணிடுறேன். பார்த்துங்க, ready, come on, attack 1 2 3 S position. அடுத்தது பார்த்துங்க, இந்த மாதிரி மூவ்மெண்ட்டில் அடுத்து நம்ம அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓகே, இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் ஸ்லோவாக சொல்லி கொடுத்தேன், உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்லி கொடுத்தேன், ஓகேங்களா? இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ இதை நம்ம எப்படி பண்ணோம், உங்களுக்கு ஆள் யார் இல்லைங்கும் போது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் பார்த்துங்க. ஓகே, மூவ்மெண்ட் நிற்கிறீங்க. ஓகே, கார்ட் 1 ஸ்லோவாக. ஓகே, பொசிஷன் நிற்கிறீங்க, 1 1 ஃபுல்லாக let food work கூட திரும்புறீங்க. அடுத்த செகண்ட் இந்த ஃபோர்ஸோட அட்டாக் அடிக்கிறீங்க. அடித்த செகண்டில் ஃபுட் ஒர்க் கூட சேர்த்து ஃபேஸ் பஞ்ச் கரெக்டாக மூவ்மெண்ட், ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, பொசிஷன் நார்மல் நிற்கிறோம், 1 2 3 4. ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணணும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன டவுட் கேட்டாலும் நான் ரியல் ஃபைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வீடியோஸ் நான் போடுவேன். உங்கள் வேலை ஒன்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஓகே, பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? மக்களுக்கு வந்து போய் சேரணும், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் நல்லா கிடைக்குது, ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், இன்னும் போகணும். என்னோட லட்சியம் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ முடியுதோ அவங்களுக்கு வந்து ரியாலிட்டி அண்ட் ரியல் ஃபைட் என்னங்கிறத கற்றுக் கொடுக்கணும், ஓகேங்களா? Okay, thank you, Jai Hind.